அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனின் ஆட்சி வீட்டில் வித்யாகரகரான புதன் நுழைய இருக்கிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகரகரான புதன் ஜென்ம ராசியை விட்டு விலகி சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏற்கனவே சூரியன் ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் கேதுவும் இணைந்திருக்கிறார். கேதுவுடனும் இணைந்து மூன்று கிரகநிலைகள் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க புதன். எனவே அவர் ஜென்மராசியை விட்டு விலகி தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது சூரியன், கேது மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து தங்களது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தின் மீது பதிப்பதால் உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு உங்களது கடின முயற்சிக்கேற்ற நல்ல வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே ஞானத்தின் அதிபதியாக கருதக்கூடிய வித்யாகரகரான புதன் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வித்யாகரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக அமைய போகிறது. எனவே பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் வார்த்தைகளை மதிநுட்பத்தோடு பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இந்த மூன்று கிரகநிலைகள் இணைந்து வலம் வரும் தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக உருவாக்கி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு போட்டியானது அறிவிக்கப்படுகிறது. அது என்ன போட்டி என்றால், மலையின் உச்சிக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பரிசை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. மலையின் உச்சிக்கு ஏறுகிறவர்களுக்கு மிக பெரிய அளவுல பரிசானது வழங்கப்படும் என்ற போட்டி அறிவிக்கப்பட்டவுடன் அந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கம், புலி, யானை போன்ற விலங்குகள் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகின்றன. அதே போன்று பறவை இனங்களாக இருக்கக்கூடிய கழுகு, புறா, மயில் போன்ற பறவைகள் வருகின்றன. அதே வேளையில் ஆமை மற்றும் எறும்பு போன்ற ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களும் வருகின்றன. இந்த மிகப்பெரிய அளவிலான காட்டு விலங்குகளும் பறவைகளும் அந்த எறும்பையும் ஆமையும் பார்த்து, உங்களால் எப்படி இந்த போட்டியில் வெற்றி பெற முடியும், அதற்கான வாய்ப்பே இல்லை, இந்த மலையின் உயரத்தை பார், எவ்வளவு பெருசாக இருக்கிறது என்று அனைத்து உயிரினங்களுமே அதை கேலி செய்கின்றன. ஆனால் அதை அனைத்தையும் பொருள்படுத்தாமல் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அந்த எறும்பும் ஆமையும் இருக்கிறது. அப்போது போட்டி துவங்கும் நேரமானது வந்துவிட்டது. போட்டியும் துவங்கியது. துவங்கிய உடனே பறவைகள் மிக விரைவாக மேலே உயர்ந்து பறந்து சில மணி நேரங்களிலேயே அந்த மலையின் உச்சியை அடைந்து விடுகின்றன. பறவைகள் முதலில் வெற்றி பெற்று அதற்கான பரிசை பெற்று ஆரவாரத்துடன் அங்கிருந்து செல்கின்றன. அடுத்தபடியாக மிக விரைவாக ஓடக்கூடிய சிங்கம், புலி போன்ற காட்டு விலங்குகளும் அதை தொடர்ந்து பல காட்டு விலங்குகளும் விரைவாக சென்று அதற்கான பரிசை பெற்று அங்கிருந்து சென்று விடுகின்றன. ஆனால் இந்த ஆமையும் எறும்பும் போட்டி துவங்கி ஒரு நாள் நிறைவடைகிறது. அப்போதுதான் அந்த மலையின் பாதி தூரத்தையே அடைகின்றனர். இதை மேலே இருந்து பறந்து சென்ற பறவை இனங்கள் பார்த்து, இந்த மூடர்களுக்கு வேற வேலையே இல்லை, அந்த மலையை எப்படியும் இவர்களால் ஏற முடியாது, இன்னும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களே என்று கேளனமாக ஏளனமாக எண்ணிக்கொண்டு செல்கின்றன. போட்டி துவங்கி மூன்று நாட்கள் ஆகின்றன. இரண்டு மூன்று நாட்கள் கழித்ததற்கு பிறகு அந்த இடத்திற்கு எறும்பும் ஆமையும் வருகின்றன. வந்து அதற்கான வெற்றி வாய்ப்புக்கான பரிசை பெற்று எறும்பும் ஆமையும் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றன. அப்போது பறவை இனங்கள் போட்டி முடிந்து மூன்று நாட்களாக முயற்சி செய்தும் பரவாயில்லை, அந்த வெற்றியை பெற்று பெற்றார்களே என்று எண்ணி அங்கிருந்து பறந்து செல்கின்றன. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் அதிர்ஷ்டம் அடிக்கும் என்பது உறுதி, புதையல் கிடைக்கும் என்பதும் உறுதியே. ஆனால் அது சிலருக்கு விரைவாக கிடைக்கலாம், சிலருக்கு குறிப்பிட்ட காலத்தில் கிடைக்கலாம், சிலருக்கு சற்று காலதாமதமாக கிடைக்கலாம். ஆனால் இந்த வெற்றி என்பதும் அதிர்ஷ்டம் என்பதும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக வித்யாகரகரான புதன், சூரியன் மற்றும் கேது தனஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே மனம் தளராமல் அனைத்து வகையான முயற்சியையும் மேற்கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பல வெற்றி வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பார். தனஸ்தானத்தில் வலுவாக விரையாதிபதியும் தைரியாதிபதியும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது சில நேரங்களில் ஏற்படக்கூடிய குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய சிக்கல்களை சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடன் சுமை குறையக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் தொழில் மாற்றம், வீடு மாற்றம் என பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தி சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஆர்வம் இல்லை என்றாலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான அங்கீகாரம் உங்களை தேடி வரப்போகிறது. வேலை இல்லை என்ற நிலையில் நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். உடன் பணியாற்றக்கூடிய நபர்கள் மற்றும் மேலதிகாரிகளால் உங்களுடைய செயல்பாடுகள் ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. இந்த தருணத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் பொருளாதார ரீதியான நிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய தனித்திறமை மிக வலுவாக வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே அதிர்ஷ்டம் அடிக்கும், புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் பல சுப காரியங்களும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதோடு தேங்கியிருந்த பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கலாம். தொழில் வளம் சிறப்பாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக உடல்நல ஆரோக்கியம் அமைவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் புதனுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.